الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்கள் குடும்பங்களிலே மோசமான கஷ்டங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமதானின் மாதத்தை முழுவதுமாக நன்மையை பெறக்கூடிய சொர்க்கத்தை வாஜிபாகின்ற நபர்களுடைய கூட்டத்திலே எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமதானில் 30 நாளும் நோன்பு வைக்கிற உடல் திராகத்திரத்தையும் உடல் ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ரமதான் மாதத்தில் ஒரு முறை ஒரு ஹத்தமாவது ஓதக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ரமதான் முழுக்க 30 நாளும் தராவியை நின்று தொழுகின்ற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சாக்கு போக்குகள் ஏதேனும் காரணங்களினால் எங்கள் இபாதத்துகள் பாதிக்கப்படாமல் நீ பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நோம்பாளியாக இருக்கிற நிலையிலே எங்களுக்கு மரணத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உஸ்மான் அலி அல்லாஹ் நோன்பு வைத்த நிலையில் மரணித்தார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நோம்பாளியாக மரணிக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த நோன்பின் மூலமாக நரகம் விடுதலை பெற்றவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், என்னென்ன சட்டங்கள் எல்லாம் இங்கு சொல்லப்பட்டதோ, என்னென்ன ஃபதாயில்கள் எல்லாம் சொல்லப்பட்டதோ எல்லாவற்றையும் பேணி வாழக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியில பிரியத்தையும் பாசத்தையும் அன்பையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பொருளாதார நெருக்கடிகள் கடன் தொல்லைகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய சந்ததிகளை சாலிகான சந்ததிகளாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுடைய இந்த மதரசாவை கியாமத்து வரைக்கும் நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானுக்கு பிறகு தொடர்ந்து வாரம் வாரம் இது போன்ற ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கான பயானை நடப்பதற்கு அருள் புரிந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை ஏற்படுத்தி அமீர் அலிஜி உயிரோடு ஹயாத்தோடு இருக்கிற போது இந்த பயான் நிகழ்ச்சி நடந்ததை போன்று இப்போதும் தொடர்ந்து ரமலானுக்கு பிறகு நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யாரெல்லாம் எங்களுடைய மதரசாவுக்கு உதவியாக இருக்கிறார்களோ, துஆ செய்கிறார்களோ, எல்லாவர்களுக்கும் யா அல்லாஹ் எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆயிஷா காதர்ஷா அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவருடைய குடும்பத்தார், துணைவியார், பிள்ளைகள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பெண்கள் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் சிறப்பான வாழ்க்கையும் யா அல்லாஹ் நசீவாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்தில் நாளைக்கு மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்துன் வ கீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். பேசிய மாணவர்களுக்காக அனைவரும் துஆ செய்யுங்கள். எல்லா மாணவர்களும் நேற்றைய நேரம் ஜமாலியா மதரசாவிலே இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பல இடங்களிலே இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். எல்லாரும் இந்த மாணவருடைய கல்விக்காகவும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நம்முடைய யூசுப் ஹவுசா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ரமலான் மாதத்தில் நம்முடைய பள்ளிவாசல்ல இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மதரசால அவங்க தராவிகை தொழுக வைப்பார்கள். கேள்வி பதில் நிகழ்ச்சியை நடத்திய ஹாப்ஸா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட 6 ஹாப்ஸாக்கள் இருக்கிறாங்க. இன்னொரு நம்ம அந்த லாஸ்ட் அஜீசியாவை தாண்டி இருக்கக்கூடிய தெருவில் நம்முடைய பிள்ளைங்க 2 பேர் அங்கேயும் தொழுக வைக்கிறாங்க ஒரு வீட்டில். இது இல்லாமல் நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சி அற்புதமாக சொன்ன ஹாப்ஸா வந்து சென்னையில் நேதாஜி நகர் என்கிற அந்த பெரிய ஏரியா, அது பர்மா நகர் பள்ளிவாசல்னு அந்த பெரிய பள்ளிவாசல் ஆயிரக்கணக்கான பேருக்கு அவங்க தராவிகை தொழுக வைக்கிறாங்க. இந்த எல்லா நன்மைகளும் நம்முடைய மதரசாவை நிறுவிய அமீர் அலிஜி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தான் சாரும். அல்லாஹு தாலா இந்த நிறுவனத்தை மென்மேலும் அல்லாஹ் வளர்ச்சி அடைய செய்ய துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.